சிப்பி காளான் வளர்ப்பை பற்றி எப்போ வீடியோ போட்டாலும் எல்லாரும் கேட்குற கேள்வி, வளர்க்குறது ஓகே, இது எங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறது அப்படிங்கிறது. இவங்களாம் ஃப்ராடு பசங்க, இவங்களை நம்பி இது சிப்பி காளான் வளர்ப்பை பண்ணாதீங்க, இதை விற்கவே முடியாது அப்படின்னு சொல்லியும் ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்காங்க.
தான்.
இந்த சிப்பி காளானை விற்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நான் நூறு சதவீதம் ஒத்துக்கிறேன். ஆனால் இதை விற்கவே முடியாதுங்கிறத நான் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் வந்து இந்த சிப்பி காளான் வளர்ப்பை பண்ணுறாங்க. சேலே ஆகாமையாக இவ்வளோ பேர் பண்ணுவாங்க சொல்லுங்கள். இந்த சிப்பி காளானை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே வேலூரில் அஞ்சுலேருந்து ஆறு கிலோ ஒரு நாளைக்கு சாதாரணமாக நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சிப்பி காளான் வளர்ப்பு நஷ்டம் சொன்ன நிறைய பேர்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, எடுத்த உடனே நான் பத்து பதினஞ்சு கிலோ வர மாதிரி வந்து பண்ணேன், அதனால என்னால் விற்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. எடுத்த உடனே அவ்வளோ பண்ணால் யாராலையுமே விற்க முடியாது, அதுக்காக தான் உங்களை ஒரு கிலோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு கிலோலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கோ மார்க்கெட்டுக்கோ உழவர் சந்தைகளுக்கோ கொடுத்து நம்ம வியாபாரத்தை பெருக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த சிப்பி காளான் வளர்க்குறதுக்கு தேவையான எல்லா ரா மெட்டீரியலுமே வெறும் ஐநூறுரூவாக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த கிட்டை வச்சு நீங்கள் வீட்லேயே ஈஸியாக காளான் வளர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த கிட் வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.